Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Urundai kulambu. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒன்றரை கப்பு கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் சோம்பு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வரமிளகா ஒரு எட்டுலேருந்து ஒம்பது வரைக்கும் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு தண்ணியில் போட்டு ஊற வைக்க போகிறோம். ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் கிட்ட ஊற வைக்கிறேன். மிளகாயும் நல்லா கழுவிட்டு அதையும் வந்து நான் இதோட வந்து சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட சீரகமும் சேர்த்து அரைக்கலாம். நான் குழம்புல போட்டிருக்கிறதுனால இதில் வந்து நான் சீரகம் போட்டு ஊற வைக்கல. உருண்டை செய்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் சின்னதாக கட் பண்ணது ஒரு ரெண்டு வெங்காயம் கிட்டே எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயமாக எடுத்திருக்கேன், அதாவது பெரிய வெங்காயத்தில் சின்ன சைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு வந்து ஒரு பன்னெண்டு பல்லு கிட்ட எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஊற வச்ச அந்த கடலைப்பருப்பு, சோம்பு, வரமிளகாய் இது மூணையும் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, வரமிளகா, அதுக்கப்புறம் பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதை போட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு தடவை மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் இதில் வெங்காயம், அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஊற வச்சது தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துட்டு நம்ம அதுக்கப்புறமா தேவைப்படுற தண்ணியை ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு இதோட உப்பும் சேர்த்துக்கிறேன். நான் கல் உப்பாக சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கா டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம், ரொம்ப தண்ணியும் ஊற்றாதீங்க, வராது. ஒருவேளை தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா இதில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு அரிசி மாவு கலந்துட்டிங்கன்னா உருண்டை வந்து திருப்பி திக்காயிக்கும். அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, வரமிளகாய், மஞ்சள் தூள், ஜீரகம், வெந்தயம், சோம்பு, பூண்டு இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. புளியை வந்து ஒரு எலுமிச்சப்பழ அளவு எடுத்து அதை கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு வாணலியில் வந்து நீங்கள் கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் ஜீரகம், சோம்பு, வெந்தயம் இது மூணையுமே நம்ம வந்து போட்டு நல்லா வந்து அது கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுக்க போகிறோம். மசாலா தூளை இப்போ போட்டுற வேண்டாம். ஃபஸ்ட்டு இது மூணும் வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போடுறோம். இதில் வந்து நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். சின்ன அளவில், பெரிய சைஸ் வெங்காயம் சின்னதாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு இதுலேயும் ஒரு பன்னெண்டு பல் இருபது பல் கிட்ட போட்டிருக்கேன். இது ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் இது கூட நான் சேர்த்துருக்கிறது கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் கொஞ்சம் நேரம் நம்ம வதக்க போகிறோம்.
ஒரு நாலாக கட் பண்ணி வச்சிங்கன்னா கொஞ்சம் அந்த கடைசியில் வந்து உருண்டையோடு பார்க்குறப்ப இது வந்து முழுசு முழுசாக இருக்கும், இல்லைன்னா கரைஞ்சிரும். அதனால் ஓரளவு வந்து ஒரு முக்கால் பதம் வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். கத்திரிக்காய் போட்டதுக்கப்புறம் இதில் தக்காளி மூணையும் சேர்த்து நம்ம வந்து ஓரளவு வதக்கலாம். இதுக்கப்புறம் கல் உப்பு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்க்குறேன். தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அந்த சால்ட்டு உப்போட உங்களுக்கு கல் உப்பில் சத்து அதிகம், அதனால் முடிஞ்ச அளவு சால்ட்டு போடுறதை விட்டுட்டு கல் உப்பு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இது மூணையும் நல்லா வதக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை எடுத்து இதில் போட வேண்டியதான். கொத்தமல்லி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், இது மூணையும் போட்டதுக்கப்புறம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு இதை வதக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு வந்து நம்ம வந்து இதை வந்து மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். மசாலா தூள் எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து இதோட கிளறி விட்டுக்கலாம். கத்திரிக்காவும் நமக்கு முழுசாக வேகலை, வேக வைக்க போகிறோம். அவ்வளோதான். ஒரு மூடி போட்டு அதை நல்லா வந்து வேக வைக்கலாம். நடுவில் உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா இந்த டைமில் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. அடுத்து நம்ம வந்து புளி தண்ணியை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதோட வந்து நம்ம புளி அந்த இது இல்லாமல் வடிகட்டி இதில் ஊற்றலாம். ஒரு ரெண்டு தடவை இதை வந்து நம்ம கழுவி அந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கிறோம். அது நல்ல ஒரு கொதி வந்த பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்து வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உருண்டை எடுத்து இதில் போட போகிறோம். உருண்டை உடையாமல் இருக்கிறதுக்காக மெதுவாக ஒன்று ஒன்றா போடுங்க. நல்லா வெந்து அதே நேரம் நல்லா இறுகுன உருண்டையாக நமக்கு கிடச்சிருக்க. ஒன்று ஒன்றா இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு உருண்டை ஆட் பண்ணோன்னே வேலை முடியலங்க. அது நல்லா வந்து அதில் ஊறணும். அது வரைக்கும் என்ன பண்ணணும்னா குழம்ப வந்து சிம்மில் போட்டுறணும். நல்லா ஊறி அதோட சாந்து வரும். அதுக்கப்புறம் நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ரெசிப்பியில் பார்க்கலாம். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.